ஓம்சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் அன்பு குழந்தையே, இதோ உன் இல்லத்திற்கு வந்து விட்டேன். அதுவும் உனக்காக. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. நம்பிக்கையோடு எப்போதும் இரு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை உறுதியாக நம்பு. பதற்றப்படாதே. இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. அப்படி இருக்க உன் கஷ்டங்கள் மட்டும் அப்படியே இருக்குமா என் செல்வமே? எல்லாம் ஒரு நாள் மாறியே தீரும். மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்கும். ஆரம்பத்தில் உன்னை நிராகரித்த அத்தனை உறவுகளும் உன்னை கொண்டாடப் போகின்றார்கள். அதை விரைவில் நீ எதிர்பார்க்கலாம். உன் கர்ம வினைகளை நான் தீர்த்து விட்டேன். இன்னும் ஒரு இரு நாட்களில் அதற்கான மாற்றங்கள் நிகழலாம். எத்தனை நாள் என்னிடம் அழுது புலம்பி இருக்கின்றாய்? எத்தனை நாள் விரதம் இருந்து பூஜை செய்து இருக்கின்றாய்? இதற்கெல்லாம் நான் உனக்கு வரம் தரப்போகின்றேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கின்றேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் என்பதை புரிந்து கொள். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதி அளிக்கின்றேன். ஓம்சாய்ராம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.